யாழ்ப்பாணம் கரம்பொன்னை பிறப்பிடமாகவும் Canada டொரண்டோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த நாகேஸ்வரி தியாகராஜா அவர்கள் இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று இறைப்பதமெய்தினார். அன்னார் காலம் சென்றவர்களான குணரத்னம் கண்மணி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான குழந்தைவேலு சின்னம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், எஸ் கே தியாகராஜா அவர்களின் ஆருயிர் மனைவியும், தயாளினி, சுபாதினி, காலம் சென்ற குபேரன் ஆகியோரின் அன்பு தாயாரும், சிவா, கண்ணன் ஆகியோரின் அன்பு மாமியும், காயத்ரி, கஸ்தூரி, கபிலன், ஜனனி, கார்த்திகேயன் ஆகியோரின் அன்பு அம்மம்மாவும், நித்யலட்சுமி, காலம் சென்ற இந்திராணி, நித்தியானந்தன், ஜெயானந்தன் ஆகியோரது பாசமிகு சகோதரியும், காலம் சென்றவர்களான தங்கராஜா, செல்வநாயகம், ஆனந்தராஜா மற்றும் சிவராஜா, காலம் சென்ற கந்தசாமி, கணேசபிள்ளை, பாலாம்பிகை, ராதாதேவி ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.